நாம் இப்பொழுது இரண்டு இலக்க எண்களின் கூட்டல் கணக்கினை பார்க்கப் போகிறோம். முதல் வரிசையில் இரண்டு இலக்கங்கள் கொண்ட எண் இருக்கிறது. அதில் முதலில் இருப்பது ஒன்று, இரண்டு, மூன்று பத்துகள். அடுத்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஒன்றுகள். இதனை மூன்று பத்துகள், ஐந்து ஒன்றுகள் அல்லது முப்பத்து ஐந்து என சொல்லலாம். இரண்டாவது வரிசையிலும் இரண்டு இலக்கங்கள் கொண்ட எண் இருக்கிறது. இரண்டு பத்துகளும் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு ஒன்றுகளும் இருக்கிறது. இதனை இரண்டு பத்துகள் ஏழு ஒன்றுகள் என்றோ இருபத்து ஏழு என்றோ கூறலாம். இப்பொழுது இந்த இரண்டு எண்களை கூட்டப் போகிறோம். அதாவது முப்பத்து ஐந்து கூட்டல் இருபத்து ஏழு அல்லது இந்த பெட்டிகளை கூட்ட வேண்டும். முதலில் ஒன்றிலக்கத்தை கூட்டுவோம். இங்கே ஐந்து ஒன்றுகள் இருக்கு, இங்கு ஏழு ஒன்றுகள். இந்த ஐந்து ஒன்றுகளை ஏழு ஒன்றுகளோடு கூட்டும் பொழுது எத்தனை ஒன்றுகள் கிடைக்கும்? மொத்தம் பனிரெண்டு ஒன்றுகள் கிடைக்கும். இங்கே முக்கியமான ஒன்றை கவனிக்க வேண்டும். ஐந்துடன் ஏழினை கூட்டி பனிரெண்டு என ஒற்றிலக்க இடத்தில் போடக்கூடாது. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? இதில் உள்ள பத்தினை எடுத்து பத்தின் இடத்தில் சேர்த்து விடுவோம். அதாவது இந்த ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தை எடுத்து இங்கே சேர்த்துடுவோம். இந்த பட்டையினை எடுத்து பத்தின் இடத்தில் உள்ள பட்டைகளோடு சேர்க்கிறோம். இதை இனமாற்றம் என்போம். பெரிதாக ஒன்றுமில்லை. பத்து ஒன்றுகள் என்பதை ஒரு பத்து என எழுதுகிறோம். கவனமாக பார்த்தால் ஒன்றின் இடத்தில் இரண்டு ஒன்றுகள் தான் இருக்கிறது. ஆனால் பத்தின் இடத்தில் இன்னொரு பத்து உள்ளது.
ஐந்தையும் ஏழையும் கூட்டி வரும் பன்னிரண்டில் இரண்டினை மட்டும் ஒன்றின் இடத்தில் எழுதி ஒன்றை பத்தின் இடத்தில் எழுதணும். அதாவது ஐந்துடன் ஏழினை கூட்டி வரும் பன்னிரண்டை ஒன்று இரண்டு என எழுதுவோம். இதில் இருக்கிற ஒன்றினை எடுத்து பத்தின் இடத்தில் எழுதப் போகிறோம். அதனை இங்கே மேலே எழுதணும். மிச்சம் இரண்டு நம்மிடம் உள்ளது. அதனை ஒற்றிலக்க இடத்தில் எழுதுவோம்.
இப்போது பத்துகளை கூட்டுவோமா?
ஒரு பத்து கூட்டல் மூன்று பத்துகள் கூட்டல் இரண்டு பத்துகள். மொத்தம் எத்தனை? ம் சரி, ஆறு பத்துகள். அதனை அப்படியே எழுதலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு பத்துகள். முப்பத்து ஐந்தினை இருபத்து ஏழுடன் கூட்டினால் நமக்கு அறுபத்து இரண்டு கிடைக்கும். அதாவது ஆறு பத்துகள் இரண்டு ஒன்றுகள். இவ்வாறு எளிதாக கூட்டல் கணக்கினை போடலாம்.